Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
தேனி மாவட்டம் குரங்கணியில் இருந்து சாலை வசதி இல்லாத 11 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மலை கிராம பகுதிகளுக்கு தேர்தல் உபகரணங்கள் குதிரையில் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் யுவராஜுவிடம் கேட்கலாம். யுவராஜ், எந்தெந்த பகுதிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் தாலுகா குரங்கணி மலை கிராமத்திலிருந்து சுமார் 11 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. டாப் ஸ்டேஷன், முதுவாக்குடி, சென்ட்ரல் போன்ற பகுதிகளுக்கு உள்ளது. இதுல வந்து ஊரணி, ஊத்துக்காடு, முதுவாக்குடி போன்ற பகுதிகளுக்கு குதிரை மூலம் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டு வருகின்றன. இப்பகுதி மூலம் ஏலக்காய், மிளகு, காப்பி போன்ற பயிர்கள் பயிரிடப்படுகிறது. இதில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மலைவாழ் கிராம மக்கள் குடும்பங்கள் வசித்து வருகின்றன. நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலில் இப்பகுதியில் வசிக்கும் மலைவாழ் கிராம மக்களுக்கு, ஆதிவாழ் பழங்குடியின மக்களுக்கு வாக்களிப்பு வசதியாக குரங்கணியிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் வாக்குச்சாவடி பெட்டிகள் மற்றும் வாக்குப்பதிவிற்கான உபகரணங்கள் குதிரைகள் மூலம் கொண்டு செல்லப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி யுவராஜ்.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.